இந்த ijithihadh வந்து இவங்க இஜித்திஹாதுன்னு சொல்கிறாங்க, நாங்களும் இஜித்திஹாதுன்னா சொல்கிறோம் அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க. சரி, இஜித்திஹாதுன்னா என்னன்னு அவர் என்ன சொல்கிறாருண்டா, மூணாவது இஜித்திஹாதுன்றார். இந்த மூணாவது ijithihadh நீங்கள் எங்கேருந்து எடுத்தீங்க? Quran ஹதீஸ், Quran ஹதீஸ், Quran sunnah, அதை விட்டு நாங்கள் எல்லை மீற மாட்டோம், இதுதான் எங்களுடைய அடிப்படை கொள்கின்றீங்களே. இந்த மூணாவது இஜித்திஹாதை நீங்கள் எங்கேருந்து எடுத்தீங்க? முதலாவது மூணாவது ijithihadh இருக்குதான்னு யோசிங்க. அவரை நீங்கள் படிக்க சொன்னீங்களா இல்லையா? இஸ்மாயில் சலஃபி தகுதி இல்லாதவர், அவர் போய் அங்கே போய் படிக்கணும்னு சொன்னீங்களா இல்லையா? இப்போ நீங்கள் பாருங்கள், அதான் அல்லாஹ் கொண்டு வரான் பாருங்க, உடனே அவர் வெளியாக்குறான் பாருங்க. ijithihadh, நாங்களும் இஜித்திஹாதுன்னு தான் சொல்கிறோம். இதை இது மூணாவது ijithihadh. ஏன் மூணாவது ijithihadh வர இயலாது? சரி, வர இயலும் தானே. அதுக்கு நீங்கள் குர்ஆன்ல இருந்தாலும் ஹதீஸ் ஆதாரத்தை தாங்க. Quran ஹதீஸ் நீங்கள் மீற மாட்டீங்க தானே. ரசூல் என்ன சொல்கிறாங்கன்னா, இதா ஹக்கமல் ஹாக்கிமு ஃபஜ்தஹத சும்ம அசாப ஃபலஹு அஜ்ரானி. ஒருவர் என்ன செய்கிறார், ஒரு முஜ்தஹித் என்ன செய்கிறாரு, முயற்சி செய்கிறார், Quran வசனத்தை வச்சு அல்ல ஹதீஸ் வச்சு என்ன முயற்சி செய்கிறார், அதை சரியான விஷயத்தை அடைந்து கொள்கின்றார், ஃபலஹு அஜ்ரானி, அவருக்கு ரெண்டு கூலின்றாங்க. நல்லா ஹதீஸை கவனிங்க, நாங்கள் ஹதீஸை சொல்கிறோம், நீங்கள் மனோ இச்சையை பின்பற்றீங்க, நல்லா விளையும் கொள்ளுங்க. அது நான் கடைசி அந்த முடிவுக்கும் போது நான் வாரேன் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் மனோ இச்சையை பின்பற்றீங்க, ஏழும்னா ஒரு ஹதீஸை கொண்டு வாங்க பார்ப்போம். நீங்கள் மூணாவது ijithihadh இருக்குது, இந்தாங்க ஆதாரம் கொண்டு வாங்க பார்ப்போம். தொடர்ந்து ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, வைதா ஹக்கம ஃபஜ்தஹத, ஒருத்தர் என்ன செய்கிறார், முயற்சி செஞ்சு அவரை தீர்ப்பளிக்கிறார், சும்மா அஹ்த, அது பிழை நடந்துருச்சு, பிழையாக என்ன செய்கிறார், முயற்சி செஞ்சாரு, அது பிழையாக இருச்சு, ஃபலஹு அஜ்ருன், அவருக்கு ஒரு கூலின்றாங்க. ரெண்டு தான் இருக்குது, மூணாவது ஒன்று இல்லை. இது வந்து முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிரந்தத்தில் 3538வது ஹதீஸ் கிரந்தத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன செய்யணும், மௌலவி silmi ரஷீதி அவர்களே, மூணாவது ijithihadh மூணாவது இஜ்திஹாதுன்னு சொன்னீங்க தானே, அப்படின்னு நீங்கள் கொண்டு வரணும். முதலாவது எங்கேருந்து நீங்கள் கொண்டு வந்தீங்க? உங்கள் மக்கள் பார்த்துட்டு தான் இருந்தாங்க, எல்லாரும் உலகமே பார்த்துட்டு தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் கொண்டு வாங்க, எந்த ஹதீஸின் அடிப்படையில் மூணாவது ijithihadh இருக்குது என்பதை நீங்கள் கொண்டு வாங்க. அடுத்தது ஒன்று விலையும் கொள்ளுங்க. அப்போ ijithihadh உங்களோட கருத்துப்படி கொஞ்சம் வருவோமே. சரி, இஜித்திஹாதுன்று மூணாவது இஜ்திஹாதுன்னு சொன்னால் இதை ஹராம்னு சொல்ல இயலாது. அதுதானே ijithihadh. இஜித்திஹாதுண்டா சரியாக ஆய்வு செஞ்சு சரியாக இருந்தால் அவருக்கு ரெண்டு கூலி, பிள்ளையாக இருந்தால் ஒரு கூலி. அப்போ பிள்ளைன்னு சொல்ல இயலாம், பிள்ளைன்னு சொல்ல இயலாம். அப்போ இந்த அடிப்படையில் இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மூணு நாள் நரகம். அப்போ இங்கே ஏற்கனவே ijithihadh செஞ்சுட்டாங்க. இது ரெண்டும் என்ன செய்கிறாங்க, Quran வசனத்தையும் ஹதீஸையும் வச்சு அதுலேருந்து இஸ்திம்பாத்தை எடுத்து அதுலேருந்து தலீல்களை எடுத்து இது இந்த Quran வசனங்கள் இந்த ஹதீஸ்கள்லாம் இதைத்தான் சொல்லுதுன்ற அடிப்படையில் என்ன செஞ்சிட்டாங்க, அழகா தீர்மானிச்சு தான் முகத்தை திறக்கவும் செய்யலாம் மூடவும் செய்யலாம். அப்போ சரியாக இருந்தால் ரெண்டு கூலி, பிள்ளையாக இருந்தால் ஒரு கூலி, இந்த ஹதீஸின் அடிப்படையில். இப்போ அதை விமர்சனம் பண்ண இயலாது. அப்போ நீங்கள் எப்படி விமர்சனம் பண்ணுவீங்க இஜ்திஹாதுன்னு சொல்லிக்கிட்டு? இப்போ அதுவும் பிள்ளை உங்களோட அணுகுமுறை. ஒன்று மூணாவது ijithihadh இருக்குன்னு சொல்கிறீங்க, சரி, அதுக்கு ஹதீஸை கொண்டு வாங்க. இப்போ இஜித்திஹாதுன்னு சொன்னால் உங்களுக்கு விமர்சனம் பண்ண இயலாவே. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இஸ்மாயில் சலஃபிக்கு தரம் இல்லை, தகுதி இல்லை, படிக்கணும்னு சொல்கிறீங்க.
அல்லாஹ் எப்படி உங்களை வந்து காட்டுறான்னு பாருங்க. அல்லாஹ் பயப்படணும். பிறருடைய விஷயத்தில் பேசுகிற நேரத்தில் கருத்துக்கள் நீங்கள் கருத்துல சொல்லுங்க. நீங்கள் இந்த வசனத்தை இப்படி பிள்ளையா சொல்றீங்க, இப்படித்தான் அப்படின்னு சொல்லுங்க. சொல்றன்ற பேரில் வந்து என்ன செய்யக்கூடாது, மனசுல கையை வைக்காதீங்க. மானபங்கப்படுத்தக்கூடிய விஷயத்துல கை வைக்காதீங்க. அவரை தரக்குறைவா பேசுன்னு கை வைக்காதீங்க. அல்லாஹ் பேசுறவங்கள தரக்குறைவாக வைப்பான். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது உலகத்தில், இன்னைக்கு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதை நீங்கள் கண்கூடா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆகவே நீங்கள் என்ன செய்யுங்க, இது ரெண்டாவது முதல்ல அல்பானி விஷயத்தில் சுட்டி காட்டினேன். ரெண்டாவது ijithihadh விஷயம். உங்களோட மக்கள் பார்த்து கொண்டிருக்கும், நீங்கள் யோசிங்க, நீங்கள் கேளுங்க. மௌலவி silmi மௌலவி மூணாவது ijithihad சொன்னீங்க, இந்த அவர் யூனுஸ் மௌலவி சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் அவருக்கு காட்ட தேவையில்லை, என்ன நீங்கள் அங்கே வாங்க, அடுக்கடுக்காக வச்சுக்கணும், விவாத களத்துக்கு நீங்கள் வாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. உங்களோட விவாதம் செய்தது வந்து பொறுத்து மேலே நான் கடைசியாக தலைப்பு வச்சுக்கிறோம். நாங்கள் உங்களோட விவாதம் செய்ய ஏழுமா ஏழாதா என்பது வந்து கடைசியில் Quran ஹதீஸ் போல நாங்களும் வச்சுக்கிறோம். சரியா? நீங்கள் அங்கே கூட தேவையில்லை, அடுக்கடுக்காக வச்சுருக்கீங்களே சரக்கு, அங்கே இறக்குமதி வச்சு செய்யப்பட்ட சரக்கு, அதை கொஞ்சம் அவிழ்த்து விடுங்க. எங்களுக்கு அவிழ்த்து விட தேவையில்லை. உங்களோட மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி அவங்கள திருப்திப்படுத்துறதா அல்லது அதிருப்திப்படுத்துறதா நீங்கள் முடிவு செஞ்சு கொள்ளுங்க.